சமீபத்தில் GST சீர்திருத்தத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்த இந்திய மக்களின் வரவேற்பை பெற்றது மத்தியில் ஆளும் பாஜக, அதாவது பாரத பிரதமர் மோடி அவர்களின் மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி. ஹெல்தி இந்தியா என பிரதமர் நரேந்திர மோடி சொல்லும்போது அது வெறும் ஒரு மருத்துவமனை பற்றியோ அல்லது மெடிசன் பற்றியோ மட்டுமில்லை, அது ஒரு மரியாதை நிமித்தமானது, ஒரு பாதுகாப்பு மற்றும் எந்த ஒரு குடும்பமும் நோயின் சுமையில் சிக்கி பாதிக்க கூடாது என்பதில் உறுதியாக எடுத்த முடிவுதான் இது. உதாரணத்துக்கு உலகின் பல நாடுகள் ஒன்று சேர்ந்து இந்தியாவுடன் இன்டர்நேஷனல் யோகா டே கொண்டாடி வருகிறது. ஆயுஷ்மான் பாரத் மூலம் பனிரெண்டு கோடி மக்களின் மருத்துவ செலவை ஏற்று இருக்கு நம்ம இந்தியா. காசு இல்லை என்பதற்காக மருத்துவமனை கூட செல்லாமல் சிகிச்சை பெற முடியாமல் எத்தனையோ பேர் உயிரிழந்து இருக்காங்க. ஆனா இனி அப்படி இல்லை. வீட்டை விற்று சர்ஜரி செய்வது, சர்ஜரி முடிந்து பணத்தை திருப்பி கொடுக்கும் நிலை இல்லை. யோகா மேட்ல இருந்து ஹாஸ்பிட்டல் பெட் வர எல்லா சலுகைகளும் பெற ஏதுவாக்கி இருக்காரு மோடி. நோ ஜிஎஸ்டின்னு சொல்லியாச்சு மத்திய அரசு. GST என்ற ஒரு கவலையே இல்லாமல், உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்துல வருடந்தோறும் முப்பதாயிரம் ரூபாய மெடிக்கல் இன்சூரன்ஸ்க்காக குடும்பத்துல ஒருவர் கட்டி வருகிறார் என்றால் அதில் சென்ற ஆண்டு வர வரியாக கட்டப்பட்ட ஐந்தாயிரத்து நானூறு ரூபாயை வரும் ஆண்டுகள்ல இருந்து கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு பதிலா அந்த பணத்தை குழந்தைகளின் படிப்பு செலவுக்கும் வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அவர்களுக்காக மருத்துவ செலவுகளுக்கும் பயன்பெறும். இந்த வருஷத்துல இருந்து ஜீரோ GST திட்டம் கொண்டு வந்து இருப்பது நம்ம எல்லோருக்குமே மிகப்பெரிய ஆறுதல் என்றால் யாராலும் மறுக்க முடியாது. ஹெல்த் இன்சூரன்ஸ்ல மட்டும் இல்ல இந்த சலுகையெல்லாம், உயிர் காக்கும் முக்கிய முப்பத்தி மூன்று மெடிசன்ஸும் டாக்ஸ் இல்லாமலேயே இனி வாங்க முடியும். இது ஏழை எளிய பாமர மக்களின் உயிர் காக்கும் மகத்தான செயல். அடுத்ததாக மிகப்பெரிய கொடிய நோய்களையும் கண்டறிய தேவைப்படும் அனைத்து விதமான பரிசோதனைகளுக்கும் விதிக்கப்பட்டு இருந்த வரி பனிரெண்டு சதவீதத்துல இருந்து ஐந்து சதவீதமாக குறைத்து இருப்பதால ட்ரீட்மெண்ட் செலவு இனி குறைவுதான். நோய்க்கு வரி, நிவாரணத்திற்கு சுதந்திரம். சுகாதாரம் எளிதாக சீர்கெடும் போது நாட்டின் ஆரோக்கியத்தை அளிக்கும் பொருட்களுக்கு அதிக வரி சுமை கொடுப்பதுதான் சரி. அதனாலதான் சிகரெட், மதுபானம், குளிர்பானம், பான் மசாலா இது போன்ற உடல் நலத்தை பாதிக்கும் எல்லா பொருட்களுக்கும் நாற்பது சதவீதம் GST வரி விதிக்கப்பட்டு இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா நோய் வந்தால் ட்ரீட்மெண்ட் எடுப்பது எளிது, ஆனால் வராமல் இருக்க அதிக வரி விதித்து கட்டுப்படுத்தவும் செய்கிறது மத்திய அரசு. ஆக மொத்தத்துல இது ஒரு சீர்திருத்தம் மட்டுமல்ல, பாதுகாப்பு வளையம். ஜன் அஷாதி கேந்தர்ஸ் மூலம் மலிவான விலையில மருந்துகளை வழங்குகிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மூலம் கோடிக்கணக்கான ஏழை குடும்பங்களுக்கு ஐந்து லட்சம் வரை காப்புறுதி. வீடு, முத்ரா கடன், உஜ்வாலா யோஜனா உள்ளிட்ட திட்டங்கள் மூலம் ஆரோக்கியமான வாழ்வாதாரத்தை உயர்த்துகிறது. இப்ப சொல்லுங்க, பிரதமர் மோடி கொண்டு வந்துள்ள GST சீர்திருத்தத்துல இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது: ஆரோக்கியம் காப்பதால் குடும்பம் காப்பாற்றப்படுகிறது, மருந்துகள் அருகில் கிடைத்தால் வாழ்க்கை எளிதாகுகிறது. ஆக GST சீர்திருத்தம் வெறும் வரி விகிதங்களை பற்றியது அல்ல, அது ஒவ்வொரு இந்தியருக்கும் சொல்லும் ஒரு செய்தி. நீங்க முக்கியம், உங்கள் ஆரோக்கியம் முக்கியம், உங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் அதை விட முக்கியம். இது ஆரோக்கியத்தின் வெற்றி, இது இந்தியாவின் வெற்றி. மறக்காம இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.